வணக்கம். இது ஆடியோ லான்ச் இல்லை, போகிற பக்கம் பார்த்தா அப்படி இருக்குது. இதுதான் படத்தோட பூஜை. இன்னைக்கு பூஜையில் இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு பூஜையில் வந்து இவ்வளோ பேர் உட்காந்து பேசி நான் பார்த்ததில்லை. அதுவே பெரிய விஷயம் கணேஷ். ஆக்சுவலி மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். எல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி ஆடியோ லான்ச் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நான் வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆக்சுவலி. சார் ரொம்ப சந்தோஷம். கணேஷ் உங்களை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் சலீம் படம் பண்ணும் பொழுது உங்கள் ஃபுட்டேஜ் பார்த்து என்ன ஃபீல் பண்ணணும், அதே ஃப்ரெஷ்னஸ் டேரக்டராகவும் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து I think பூஜை கூட எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் முன்னாடியே போட்டுருவாங்கல்ல, 20 டேஸ் கழிச்சு போட்டது ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சினிமா 20 நாள் ஷூட்டிங் எடுத்துகிட்டு ஏன் அப்படி பண்ணோம் நம்ம?
நம்ம எப்போவுமே வித்தியாசமாக தானே பண்ணுவோம்.
உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது கணேஷ், தெரியல. ப்ரொடியூசர் பிரச்சனை ஏன் தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நல்ல ஒரு ஆக்டரை வந்து கொடுத்த டேரக்டர் லியோக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much Leo. கடைசியாக அஜய் நல்லா இருக்குடா, நல்லா பண்ணியிருக்கேன். நான் படம் பார்த்துட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சரம் பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பூக்கியோட விஷுவல்ஸ் பார்த்து 5வது நாள் கால் பண்ணல, 5th டே உங்களுக்கு கால் பண்ணி இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக Love Today மாதிரி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய படமாக இந்த படம் வரும். இந்த படத்தை வந்து வர்ற பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆச்சு, February 20th release பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஓகே தானே உங்களுக்கு? ஓகே பரிதி, உங்களுக்கு ஓகே தானே? வர February 20 இந்த படம் வர முயற்சி நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு அக்டோபர் மாதம் போல் ஷூட்டிங் முடிஞ்சிடும். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண Vasanthabalan sir, Kumar, Rathnakumar, thank you so much உங்கள் எல்லாருக்குமே, டீம் மெம்பர்ஸ் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய தனுஷா அண்ட் கோ ஆக்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அண்ட் என்னோட co producer Ram sir, thank you so much sir. அவங்க சொன்ன மாதிரி படத்தோட லான்ச் டைமில் எனக்கு இது வரைக்கும் 10-15 படம் பண்ணியிருக்கேன் சார். லான்ச் டைமில் வந்து தெலுங்கில் பூஜை போட போகிறோன்ற மாதிரி யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். ஸோ அஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து தெலுங்குலேயும் பண்ண போகிறீங்கன்றீங்க பேரலாக சப்போர்ட் ரொம்ப நன்றி. மீடியா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஒவ்வொரு படமும் பேக் டு பேக் நான் தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். இது நான் ஃபஸ்ட்டு நான் இது வரைக்கும் நடித்து நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். தனியாக நடிக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபஸ்ட் படம் வந்து அஜயை வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். இது அஜயோடு நிறுத்திக்காமல் கண்டிப்பாக வருஷத்துக்கு வந்து ஒரு 2 படமாவது அஜயும் இல்லாமல் அதர் ஹீரோஸை வச்சு கூட நெக்ஸ்ட் இயர் வந்து படம் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நிறைய நியூ டேரக்டர்ஸ், நிறைய டேலண்ட்ஸ், நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் ஆர்வமோட காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நிறைய பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருப்பீங்க. Thank you so much. And எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இல்லையா? பரிதி வந்து உங்கள் ரைட்டிங் வந்து எக்ஸ்ட்ரா ரீசெண்ட் டைமில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டர் நீங்கள் ஆக்சுவலி. அண்டு என்னோட அடுத்த படம் பிச்சைக்காரன் 3யும் அவர் கூட சேர்ந்து எழுதிட்டு இருக்கிறாரு. Thank you so much for your association. Thank you so much. யாராவது மறந்துட்டேன்னா thank you Sakthi, thank you. ஆமாம். அப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் சொன்ன மாதிரி பாண்டியராஜன் சார் இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய படத்தை கவனிச்சுக்கிட்டு கணேஷை நீங்கள் வாழ்த்தி பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. நீங்கள் வந்ததே ஒரு பெரிய பிளெஸிங் எனக்கு ஆக்சுவலி. ரொம்ப கண்டிப்பாக ஒரு நிறைய நட்சத்திர பட்டாளத்தோடு பண்ணுறீங்களே, ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 ஆக்டர்ஸ், சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிக்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக வந்துட்டுருக்கு. Thank you so much Pandiarajan sir, Radha and everyone. Thank you so much. Thank you, thank you. இது miss பண்ண.
Thank you.
Thank you, thank you, தேங்க்யூப்பா. இப்போ தான் பூஜை.
பண்ணுறோம்.
தேங்காய் உடைக்கிறோமா?
ஆமாம், இல்லைண்ணே, விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன்.
தேங்காய் உடைக்கிறோம்னு சொன்னாங்க. தேங்காய் உடைக்கிறோம்ல?
கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் வாங்க. அஜய் ப்ரோ, தனுஷா
இது வரைக்கும் எந்த மேடையிலும் தேங்காய் உடைச்சதில்லை.
அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம் நான் ஓரமாக போயிடுறேன்.
உண்மையாக உடைக்கிறோமா?
இல்லை, இங்கேயா?
ஆ,
இங்கேயா?
இல்லை இல்லை இல்லை, தம்பி பயப்படாதீங்க, பயப்படாதீங்கப்பா, சும்மா சொல்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் நவுந்து போயிடுங்க உங்க மேலே.
ஆ ஆ
இன்னும் 20 நாள் ஷூட் இருக்கானே, யார் மூஞ்சிலாம் அடிச்சிருப்போம்.
சரி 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 சரி. என்ன என்ன எப்படி உடைக்கிறது? நீங்களே ஐடியா கொடுங்க தம்பி, எப்படி உடைக்கலாம் தேங்காவை? இங்கே வா, உடையுமா? இது கை வாங்கிடு. அப்படியா? தேங்காய் உடைக்கிறோம். ஓகே, இப்படி உடைக்கலாம் இல்லை, தப்பு இல்லை.
கை கை
நம்ம தமிழக முறைப்படி தப்பு கிடையாது இல்லை? சரி, ரெடியா? பார்க்குறீங்க? ஒரு 4 தடவை உடைச்சாதான் உடையும். ஓகே,
முதல்வன் படம் பார்த்த மாதிரி இருக்குண்ணே.
ரெடி? ஓகேப்பா.
ஆ,
1 2 போச்சு. 1.
Success.
Thank you, thank you. உள்ள என்ன வச்சிருக்கீங்கப்பா?
என்ன தேங்காய் உள்ள ஏதோ இருக்கேண்ணே.
இது உடஞ்ச தேங்காய் தானப்பா? ஓகே, இது என்னதுப்பா? இது Pookie. இதான் Pookie. இதான் Pookie. பூக்கின்னு உங்க எல்லாருக்கும் டவுட் இருந்திருக்கும், பாருங்க, இதான் Pookie. Okay, thank you, thank you.
சூப்பர்ண்ணா.
Pandian sir உடைக்கணுமா sir?
Pandiarajan sir,
நீங்களும் தேங்காய் உடைக்கணுமா சார்? வாங்க சார். இல்லையா?
ஒரு பர்ஃபார்மராக வந்து சில பேர் தான் சினிமாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணிகண்டன் ப்ரோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
Thank you so much.
அந்த மாதிரி நீங்களும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. ஒரு பர்ஃபார்மராக அஜய்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு பர்ஃபார்மராக அவரை பார்த்து லைட்டாக பயமாக தான் இருக்குது. சூப்பராக பண்ணுறாரு. ஏன்னா மார்கன், நான் இப்போ கூட just I was telling them that படம் பார்த்து ஒரு மாதிரி நான் பார்க்கும்போது இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. பட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் பிரதர். அண்ட் ஆப்வியஸாக அவர் பர்ஃபார்மராக அவர் எல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான்லாம் வந்து ஸ்விம்மிங் பூல் போனேன் ப்ரோ.
இதுக்கு மேலே
நான்லாம் ஸ்விம்மிங் பூல் போனேன்.
ஆ
போயிட்டு அந்த மார்கனில் இது பண்ண பண்ணலான்னு. நம்மளுக்கெல்லாம் 3 அடி தான் அளவு, அதுக்கு மேலே போனாலே முங்கிடுவோம். அதில் போய் பண்ணால் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல. ஆனால் ஒரு ரொம்ப
கஷ்டம் தான் பிரதர். அதான் சொல்கிறேன், அவர் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி வந்துட்டாரு. இதுக்கு மேலே நான் அவர்கிட்ட சொல்லி ஒன்றும் அவருக்கு எக்ஸ்ட்ராவாக தெரிய போகிறது இல்லை. அவரே ஒரு திறமசாலி தான். அண்ட் அவர் அது ப்ரூவ் பண்ணியிருக்காரு. So I'm sure I'm really looking forward to what you going to do in this film, brother. நான் I'm really looking forward to your content.
super.
Thank you.
நீங்கள் 2 பேர் இணைந்த கைகள் மாதிரி எப்போ படம் பண்ண போகிறீங்க?
அது இனிமே தாங்க. அது டைரக்டர்ஸாக யாராவது எழுதணும், ப்ரொடியூசர்ஸ் யாராவது அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அப்படி ஏதாவது வந்தால் கண்டிப்பாக ஏன் பிரதர்,
சூப்பர், கண்டிப்பாக எழுதுவாங்க. நீங்கள் 2 பேரும் பண்ணால் நாங்கள் அதுக்கு பார்க்கணும்.
கண்டிப்பாக ஷுவர் பிரதர்,
அதில் சைடில் ஃப்ரெண்டு கேர் இருக்குது, அதை நான் பண்ணிக்கிறேன் bro.
Sure.
Thank you, thank you, வெல்கம்ண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். குறுக்கில் பேசாமல் இருந்தால் தான் நான் பேசுவேன்.
மைக் ஆஃப் பண்ணிடுறேண்ணா, உங்கள் மைக்கை.
ஓகே. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக ஒரு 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 சினிமா ஈவெண்ட்க்கு வந்து போனால் ஏதாவது ஆடியோ லான்ச் முடிஞ்ச பிறகு இருக்கிற ஈவெண்ட்க்கு தான் போயிருக்கோம். ஒரு ஆரம்பத்தில் நானும் இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம். மெயினாக விஜய் ஆண்டனி சார் மியூசிக்னதுமே பயங்கர எக்ஸைட்டட் நான். ஏன்னா இந்த டிஷூம் டைம்லேருந்து சீனா டோனி ஜாலேருந்து அவர் பிடிக்கிற வார்த்தைகள்லேருந்து எல்லாமே வந்து அந்த டைமில் இல்லை, இப்போ வரைக்குமே ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்கும். சும்மா ரீல்ஸில் பார்த்துட்டு குழந்தைங்க பாடுற அவ்வளோ கேட்சியான வார்த்தைகள், ஒரு 10 செகண்டில் இம்ப்ரெஸ் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி இப்போது படம் பண்ணுறாங்கன்னு டைட்டிலேருந்தே அதை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பூக்கின்ற டைட்டில் வந்து பயங்கர ரெலவெண்ட் ட்ரெண்டியாக இருக்குது. எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் தெரியும். பரிதி என்னோடய ஒர்க் எப்படி இருக்குன்னு படிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொல்லி எந்த முகங்களும் எனக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் பரிதி யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஸ்கிரிப்ட் மூலமாக தான் பரிதியை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டு, ஏன்னா பஞ்ச் ஆஃப்டர் பஞ்ச் தான் இருக்குது. வாயை திறந்தாலே ஒரு கேலரியை இம்ப்ரெஸ் பண்ணுன்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஆனால் ரொம்ப ஏஸ்தட்டிக்கலாக இருக்கும், ரொம்ப நாவலாக இருக்கும், சும்மா மேலோட்டமாக இருக்காது. அதுக்குள்ளே ஒரு லேயர் இருக்கும். ஒரு கேரக்டராக தான் பிஹேவ் பண்ணியிருப்பாங்க த்ரூ அவுட்டாக. இன்றைக்கி இப்போது இந்த லவுடான ஃபிலிம்ஸ் வருதுல்ல, இப்போ ட்ராகன் மாதிரி, Love Today மாதிரி, அந்த மாதிரி ஒரு லவுடாக எல்லா இறைச்சலுக்கும் நடுவுலையும் கூட உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். பரபர துரு துருன்னு கலகலன்னு இருக்கிற ஒரு படம். All the best Ajay. இந்த படம் ஒரு ப்ராப்பரான ஸ்டார்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருக்கும் அமையாது இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லாக ட்ரெண்டியாக இன்றைக்கி ஜென்ரேஷனில் இருக்க. நான் சொன்னன்றனால குறுக்கில் பேசாமல் இருக்கீங்களா?
இல்லை இல்லைண்ணா, நீங்கள் நல்லா பேசுங்க, அப்படியே ரசிச்சிட்டு இருக்கேன்.
ஏன்னா அந்த மாதிரி அண்ட் சைக்காலஜிக்கலாக ஹிட் ஆகிற படமாக இருந்துச்சு. நிறையா பேர் கனெக்ட் பண்ணிப்பாங்க. ஒரு சின்ன ஒரு சும்மா வந்தோம் சிரித்தோம் போனோம்னு இல்லாமல் போகும்போது அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு கொஸ்டினை எழுப்புகிற ஒரு படமாகவும் இருக்கும் அந்த படம். நிறைய பேசியிருக்கோம் அந்த ஸ்கிரிப்ட் சம்மந்தமாகவும் பரிதிட்ட நிறையா பேசியிருக்கேன். அண்ட் இதில் எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ விவேக்கு, கதிர் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் வந்து கரெக்டான ஒரு ஸ்டார்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு பிஜிஎம்லாம் போட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க.
டாக்டர் ஃபோன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
எஸ், ஒய்ஃப் தான் கால் பண்ணுறாங்க.
அவங்க தான் ஃபேமிலி டாக்டரு.
ஓகே, வாழ்த்துக்கள். இன்னும் இதோட பெரிய மேடையில் இன்னும் பெரிய க்ரௌடோட நம்ம திரும்ப சந்திப்போம். அது வெற்றி மேடையாக தான் இருக்கும். அதில் எனக்கு எந்த வகையிலுமே மாற்று கருத்து கிடையாது. இந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இதில் நிறைய டெபியூட்டன்ஸும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இது ஒரு பேங்கிங் ஸ்டார்ட்டாக இருக்கணுன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். All the best Paruthi, Vijay Antony sir, Ajay and everyone. Thank you, thank you.
சூப்பர்ண்ணா, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.